பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 2026 புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும்? வழக்கம் போல தான் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ. நிறைய எதிர்பார்ப்புகளோட வாடிக்கையாளர்கள் நீங்கள் என்னை கேட்டீங்க, சார் புத்தாண்டு பலன் எப்போ போடுவீங்க, புத்தாண்டு பலன் எப்போ போடுவீங்கன்னு. நான் கொஞ்சம் பிஸி ஷெடியூலில் இருந்ததுனால உடனடியாக போட முடியல. உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் நான் சொல்கிறேன். நிறைய எதிர்பார்ப்புகள், சார் எனக்கு கல்யாணமே ஆகலை, இந்த வருஷம் ஆகிடுமா? சார் எனக்கு வேலையே கிடைக்கல, இந்த வருஷம் கிடைச்சிருமா? சார் குழந்தை லேட்டாகுது, இந்த வருஷம் கிடைச்சிருமா? இப்படி நிறைய பேர் ஜாதகத்தை அனுப்பியும் கேட்டீங்க. இந்த ஆண்டு பயிற்சிகள் அப்படின்னா குரு பயிற்சி ஜூன் மாதம் 2ஆம் தேதி குரு பயிற்சி. அது வரைக்கும் இப்போ குரு பகவான் எங்கே இருக்கார்? மீன வீட்டில் தன்னுடைய மிதுன வீட்டில் குரு பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காரு. ஜூன் மாதம் 2ஆம் தேதி, அதாவது இந்த வருஷம் 2026 மிதுன வீட்டிலேருந்து கடக வீட்டுக்கு வருவார். அப்போ ரெண்டு பார்ட்டாக தான் நம்ம வந்து விளக்கம் சொல்ல போகிறோம் 12 ராசிக்கும். அப்போ ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு வந்து எங்கே வர்றாரு? சந்திரனுடைய வீட்டுக்கு வர்றாரு. சந்திரன்கிறது குரு பகவானுக்கு நண்பர் வீடு, அது வந்து குருவுக்கு உச்ச வீடுன்னு சொல்றது. அப்போ உச்சமாகிற நவ கிரகங்கள்ல 9 கிரகங்கள்ல குரு வந்து ஒரு சுபர். குரு வந்து எல்லாருக்குமே பொதுவாக நல்லது பண்ணுவார். அது இந்த பயிற்சி என்னன்னா, உச்சமான குரு எந்தெந்த ராசிக்கு எவ்வளவு நல்லது பண்ண போறாங்கிறதான் பார்க்க போறோம். 12 ராசிக்கு நன்மைகள் இருக்கு, அதில் யார் யாருக்கு எவ்வளவுன்னு தான் இப்போ நம்ம அதிகமாக பார்க்க போகிறோம். ராகு கேதுவை பொறுத்த அளவில் இந்த ஆண்டு கடைசியில் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வாக்கில் தான் சிம்மத்தில் இருக்கிற கேது பகவான் கடக வீட்டுக்கும் கும்பத்தில் இருக்கிற ராகு பகவான் மகர வீட்டுக்கும் வரப்போகிறாங்க. ஆனால் நம்ம அதை பெருசாக எடுத்துக்கல, ஏன்னா நம்ம சொல்கிறது ஆண்டு பலன். ரெண்டாவது குரு பயிற்சி டயத்தில் குரு பயிற்சி வீடியோ தனியாக உங்களுக்கு நான் தர்றேன் 12 ராசிக்கும். அதே மாதிரி ராகு கேது பயிற்சி டயத்தில் 12 ராசிக்கும் ராகு கேது பயிற்சி தனியாக தர்றேன். இப்போ நம்ம மெயினாக எடுத்துக்க போகிறது ராகு கும்பத்தில் இருக்கார், கேது பகவான் சிம்மத்தில் இருக்கார். சனி பகவான் ஆல்ரெடி மீன வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காரு.
திருக்கணித வாக்கிய திருக்கணித பிரகாரம் வாக்கியப்படி அவர் மார்ச் மாதம் வர்றாரு. அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். நம்ம ஏன்னா நம்ம மீன வீட்டிலேயே திருக்கணித பிரகாரம் சனியை போட்டு பலன்கள் சொல்லிட்டு இருக்கோம். மேக்சிமம் கரெக்டாக இருக்குது, நீங்களும் ஓகே சார்னு சொல்கிறீங்க. இப்போ அதனால இந்த குரு ராகு கேது சனி பகவான் மட்டும் வச்சு இந்த 12 ராசிக்கும் இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இதில் நம்ம மாத பலன்களை சொல்லலை. ஏன் அப்படின்னா நம்ம வருட பலன் பார்க்க போகிறோம். நான் சூரியனையோ புதனையோ சுக்கிரனையோ போட்டு சொன்னால் உங்களுக்கு புரியாது. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய மாத பலன்கள் மாதம் மாதம் வந்துகிட்டு இருக்கிறதுனால அதுக்குள்ளே நான் போகலை. இந்த ஆண்டு பலன்கள் இந்த 2026 உங்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப சிறப்பாக 2025 விட 2024 நல்லாவே இருக்கும். நல்லா இருக்கணும்னு என்னுடைய குலதெய்வம் முத்துமாரியம்மன், நான் நித்தம் வணங்கி நிற்கும் அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், டெய்லி நித்தம் வணங்கி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த 2026 புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பாக அமையணும்னு கேட்டுக்கிறேன். நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இது வந்து நம்ம ஒரு பொது பலன் தான். இண்டிவிஜுவலாக வேணும்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கணும். நேயர்கள் எப்பவும் போல் நீங்கள் இப்போ தான் என்னுடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு யார்கிட்டையாவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் வாட்ஸ்அப்பில் பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஏன்னா இறுதியில் பரிகாரம் சொல்லுவேன், செலவில்லாத பரிகாரம், எளிய பரிகாரம், அதை பண்ணால் போதும். நாம் மீண்டும் உங்களுக்கு என்னுடைய வாடிக்கையாளர்கள், உங்களுக்கு, உங்கள் குடும்பத்தாருக்கு, உங்கள் நண்பர்களுக்கு அத்தனை பேருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இப்போ நம்ம தனுசு ராசியை பார்ப்போம். இந்த தனுசு ராசிக்கு இந்த 2026 புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு ராசிக்கெல்லாம் பரிவர்த்தனா யோகம் கிடைக்குது இந்த ஆண்டு 2026 புத்தாண்டுல. பரிவர்த்தனா யோகம் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, ராசிநாதன் குரு 8ல இருக்காரு, சந்திரன் வீட்டில். 8 கூடிய சந்திரன் ராசியில இருக்கு. ஆக இது ஒரு கிரக பரிவர்த்தனா யோகம்னு சொல்றது. ராசிநாதன் 8க்கு போகக்கூடாது, தப்பு. ஆனா குருவா இருந்து உச்சமா இருக்காரு அப்படின்னா ராசிநாதன் உச்சமாகிறாருன்னு அர்த்தம். அதுக்கு வீடு கொடுத்த சந்திரன் 6ல இருக்காரு. இது குரு வீட்டுல சந்திரன், சந்திரன் வீட்டுல குரு. பரிவர்த்தனா யோகம் வேலை செய்ய போகுது. எப்ப? ஜூன் 2க்கு அப்புறம். அது என்ன செய்யுங்கிறத சொல்றேன். அதுக்கு முன்னாடி 3ஆம் இடத்துல ராகு இப்ப இருக்காரு. இந்த ஆண்டு ஃபுல்லா இதான் இருப்பாரு. 3ஆம் இடத்து ராகு அற்புதமான தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ், அந்தஸ்து, மாற்றம், முயற்சி, இது எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
நல்லா வந்துக்கிட்டு இருக்கீங்க, வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க, குழந்தை பிறந்திருக்கு, இன்னும் சிலருக்கு பிறக்கும், இதெல்லாம் உண்மை. நல்ல மாற்றம் கிடைச்சிருக்கு. 2024ஓட 25 தனுசு ராசிக்கு நிறைய மாற்றம் கிடைச்சிருக்கு. ஏன்னா எனக்கு இந்த மாதம் வந்தது ஃபுல்லாகவே தனுசு ராசி தான் அதிகம். சரி, அடுத்து 4ஆம் இடத்துல இருக்க சனி பகவான். பொதுவாக 4ல் சனி பகவான் இருக்கக்கூடாது. ஏன்னா 4ஆம் இடம் என்பது சுகம், சுகமாக இருக்கிறது. அது சனி இருக்கலாமா இருக்கக்கூடாது, அதுக்கு நிறைய விளக்கம் கொடுத்தேன், அதுக்குள்ளே போகலை. 4ஆம் இடம்னா என்ன? உங்கள் மனசு ஒரு ஸ்டெடியாக இல்லை, ஒரு சஞ்சலப்பட்டுக்கிட்டே இருந்தது. 4ஆம் இடம்னா உங்கள் அம்மா, ஏதாவது அம்மாவுக்கு வைத்தியம் பார்த்துக்கிட்டே இருந்தீங்க. 4ஆம் இடம்னா வீடு கட்ட முடியல, லோன் கிடைக்கல, கட்டின வீடு பாதியிலே நிற்கிது. சனினா லேபர், வீட்டுக்கு வந்த ஆசாரி வந்தால் கொத்தனார் வரமாட்டேங்கிறாரு, கொத்தனார் வந்தால் ஆசாரி வரல, இதெல்லாம் இருந்தது. 4ஆம் இடம்னா மனசே நல்லா இல்லை சார், இதெல்லாம் சொன்னீங்க, அதான் ரைட்டு. ஆனால் ராசிநாதன் ராசியை பார்த்துக்கிட்டு இருந்ததுனால இதெல்லாம் சமாளித்து வேலை வந்துக்கிட்டு இருக்கீங்க, பாதிப்பு இல்லை, பெருசாலாம் ஒன்றும் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் ஒரு வேளை தசைபத்தி சரியில்லைன்னா அது என்னன்னு தெரியல, அதை பார்த்துக்கணும். சரி, ஜூன் 2க்கு பிறகு என்ன? இந்த ஆண்டினுடைய ஜூன் 2க்கு பிறகு என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராசிநாதன் போய் உச்சமா இருக்காரு சார், நல்லது. நாலுக்குடையவரும் குரு தானே, அவரு போய் உச்சமா இருக்காரு, நல்லது. அவருக்கு நாலுக்குடையவருக்கு 5ஆம் இடம், உங்களுக்கு 8ஆம் இடம். 8ல குரு போகக்கூடாது முதல்ல சொல்லிட்டேன். ஆனா உச்சமா இருக்கிறதுனால அந்நிய தேசம் போவீங்க, உள்ளூரை விட்டு வேற மாவட்டம், வேற மாநிலம், வேற மாவட்டம், மாநிலம், வேற நாடு போய் சம்பாதிக்க போறீங்கன்னு அர்த்தம். இல்லை சார், ஏற்கனவே நான் வெளிநாட்டில் தான் சார் இருக்கேன், என் மகன் வெளிநாட்டில் தான் சார் இருக்கா, பணம் இல்லாத இல்லை. இப்போ நல்ல ஜாப் கிடைக்கும், வேலை கிடைக்கும், பணம் அனுப்புவார். 8னா திடீர் அதிர்ஷ்டம், வராத பழைய பாக்கி, LIC amount, பூர்வ புண்ணிய பணம், ஏற்கனவே கிடைக்க வேண்டியது இப்போ கிடைக்குது அப்படிங்கிற பணம், ஆக்சிடென்ட் ஆகி கோர்ட்டில் கேஸ் நடக்குது அந்த பணம், புதையல் யோகம், பினாமி சொத்து, திடீர் வரவு எல்லாம் 8ஆம் இடம். அங்கே போய் ராசிநாதன் உட்கார்ந்துருக்காரு. இப்போ நான் சொன்ன விஷயத்துலலாம் பணம் வரும். அடுத்து திடீர் அதிர்ஷ்டம் உண்டு, மறந்துடக்கூடாது. தனுசு ராசிக்கு இந்த 2026 ஜூனுக்கு பிறகு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. அவர் ராசிநாதன் 2ஆம் இடத்தை பார்க்கிறாரா, 12ஆம் இடத்தை பார்க்கிறாரா, 8ல இருந்து பார்க்கிறாரா, தூரத்திலிருந்து பார்க்கிறாரா, எங்கேயோ வர வேண்டிய பணம், எப்பவோ வர வேண்டிய பணம், வெளி மாநிலத்து பணம், வெளிநாட்டு பணம் எல்லாம் வரும். 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் சார், ராசிநாதனே பார்க்கிறாரு. 4ஆம் இடம் அம்மாவே பார்க்குறாங்க. உங்க அம்மானால வருமானம், உங்க அம்மாவுக்கு வர வேண்டிய வருமானம், உங்க அம்மா உனக்கு குடும்பத்தை பார்ப்பாங்க, உங்க அம்மா உங்க குடும்பத்தோட வந்து இருப்பாங்க. பிரிஞ்ச மாமியா மருமக ஒன்று சேருவாங்க, பிரிஞ்ச தாய் மகன் அப்பா அம்மா ஒன்று சேருவாங்க.
12ஆம் இடம் பணம், புது வரவு. குழந்தை 8ல் போனாலும் குழந்தை பாக்கியம். குருனா உச்சம், குழந்தை கிடைக்கும். 2னா புது வரவு, குழந்தைனால வரவு, குழந்தை வருவார், குழந்தையே வரவு. 12ஆம் இடத்தை பார்க்குது, நல்ல தூக்கம் வரும். நல்ல தூக்கம் எப்போ வரும்? கடன் இல்லைன்னா வரும், நோய் இல்லைன்னா வரும், பிரச்சனையை சால்வ் பண்ணால் வரும். ஆக 4ஆம் வீட்டு கிரகமும் ராசிநாதன் குரு 8ஆம் இடத்துக்கு போகக்கூடாது என்பது உண்மை. ஆனால் அது உச்சமாகி பரிவர்த்தனா யோகத்தில் இருக்கிறது நன்மை. 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாட்டுக்கோ வெளி மாநிலத்துக்கோ எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுற பொருள்கள்னால லாபம். பயணங்கள் அதிகமாக இருக்கும், அடிக்கடி டிராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ராசிநாதன் 8க்கு போகிறாரு, அது சர வீடு, சந்திரன் வீடு. அப்போ பயணம் சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு லாபம், டிராவல்ஸ் நடத்துகிறவங்களுக்கு லாபம், போக்குவரத்து துறையில் இருக்கிறவங்களுக்கு லாபம். அந்த வீடு நீர் வீடு. அப்போ நீர்வளத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நீர் சம்பந்தப்பட்ட கப்பல், அணைக்கட்டு, கால்வாய், கம்மா, இதில் இருக்கிறவங்களுக்கு லாபம். சொல்லிட்டே போகலாம். ராகு நல்லா இருக்காரு. 4ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, உச்சமாகி பார்க்குறாரு. கண்டிப்பாக யாராவது வீடு கட்டலைன்னா கட்டிடுவீங்க. அம்மாவின் உடலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சரி சார், ராசியை 2 பார்க்குறாரு. 7ஆம் இடம் உங்கள் மனைவி ஸ்தானம். நீங்கள் கணவனாக இருந்தால் 7ஆம் இடம் மிதுன வீடு உங்களுக்கு மனைவி ஸ்தானம். அதுக்கு 2க்கு குரு வர்றாரு. அப்போ மனைவிக்கே யோகம்தானே. நீங்க 8க்கு போய் மனைவியோட இடத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கா, உங்க பணம் முழுவதும் உங்களை மாதிரியே ஒரு வேலை, நீங்க கொடுக்குற மாதிரியே பணம், அவங்களுக்கு வேலை, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, அவங்களுக்கு தன வரவு உண்டு. மைனஸ் என்ன? 8ல் குரு இருக்கும்போது மோஷன் ப்ராப்ளம் வரும். உங்க மனைவிக்கு கண்ணுக்கோ பல்லுக்கோ மருத்துவம் வரும். விஷயம் அவ்வளவுதான். அப்போ 6ஆம் இடம் 8ஆம் இடம்ங்கிறது அடி வயிறு, யூரின் ட்ராக்டு, யூரின் மோஷன் போகிற இடம். அந்த இடங்களில் குரு இருக்கிறதுனால உடல்நிலையில் கவனம். குருனா நெய். அப்போ நெய் பொருட்கள், எண்ணெய் பொருட்கள், எண்ணெய் வித்துக்கள், அது சம்மந்தப்பட்ட பொருட்களை குறைச்சிக்கணும். விஷயம் அவ்வளோதான். ஆனால் பணத்துக்கு குறைவில்லை. கீழே வந்தேன் சார், மேலே வந்தேன் சார், அது இல்லை சார், இது சார், சொத்து போச்சு சார், படிப்பு நின்று, இதெல்லாம் எல்லாருக்கும் உண்டு. ஆனால் தனுசு ராசிக்காரங்க இந்த ஆண்டு இறுதியில் நான் ஜெயிச்சிட்டேன் சார் அப்படின்னு சொல்லுவீங்க. ஏதோ ஒரு வசையில் உங்கள் வாழ்க்கை செட்டில் ஆகும். நீங்கள் வழிபட வேண்டியது சிவன் வழிபாடு, முருகன் வழிபாடை பண்ணுங்க. இந்த ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியாக இருங்க. ஓம் நமச்சிவாயம்.